ஹர நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. மலைநாடுடைய மண்ணே போற்றி, கலையார் அரிகேசரியாய் போற்றி போற்றி. தேனி மாவட்டம் சின்னமனூர் அருள்மிகு ஸ்ரீ சிவகாமியுடனுடைய பூலாநந்தீஸ்வரர் சுவாமியினுடைய சித்திரை மாத பிரம்மோற்சவ பெருந்திருவிழாவானது மே மாதம் 1ஆம் தேதி துவஜாரோகணம் என்று சொல்லப்படுகின்ற கொடியேற்றத்துடன் தொடங்கி மே 8 எட்டாவது நாளாகிய நேற்று திருக்கல்யாண வைபவமானது சிறப்பாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மே 9 மற்றும் 10ஆம் தேதியில் திருத்தேர் வைபவமானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்று காலை 9:15 மணிக்கு மேலாக சிவகாமியுடனை பூலாநந்தீஸ்வரர் மற்றும் பஞ்சமூர்த்திகள் திருத்தேரிலே எழுந்தருளப்பெற்று பக்தர்களுடைய தரிசனமானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்று மாலை 5 மணிக்கு மேலாக திருத்தேர் வடமானது இழுக்கப்பெற்று தேர் புறப்பாடாகி ரதவீதியின் அக்னி மூலையிலே சென்று நிலை பெறும். மற்றும் இன்று இரவு நாளை முழுவதும் திருத்தேரானது தரிசனத்திற்காக நின்று நாளை மாலை 5 மணிக்கு மேலாக திருத்தேரானது இழுக்கப்பெற்று நிலை வந்து சேரும். சிவகாமியுடனை பூலாநந்தீஸ்வரர் சுவாமி ஆலயமானது முன்பொரு காலத்திலே தக்ஷன் யாகம் என்ற சமயத்தில் யாகத்திற்கு சென்றிருந்த அனைத்து தேவர்களுக்கும் வீரபத்ர சுவாமியினுடைய சாபமானது கிடைக்கப்பெற்று அதிலே கற்பக விருட்சமும் காமதேனுவிற்கும் சாபமானது கிடைக்கப்பெற்றது. கற்ப விருட்சமானது பூலாமரம் என்று சொல்லப்படுகின்ற முட்செடியாக சாபம் பெற்று, காமதேனுவானது நாட்டு பசுவாக சாபம் பெற்றது. சாப நிவர்த்தி வேண்டிய இருவருக்கும் வீரபத்ர சுவாமி, பிரம்மா, விஷ்ணு, 11 ருத்ரர்கள், இந்திரன் இவெல்லாம் பூஜை பண்ண ஸ்தலமான அரிகேசரி புரம் என்று சொல்லப்படுகின்ற ஊரிலே இருக்கக்கூடிய அரிகேச புரீஸ்வரரை வணங்கி சாப நிவர்த்தி அடையுமாறு அனுகிரகம் செய்தார். இந்த பகுதியை ஆண்டு வந்து கொண்டிருந்த ராஜசிம்ம பாண்டியன் என்பவர் இந்த பகுதிக்கு வந்து சென்ற சமயத்தில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இடையனானவர் தினப்படி பால் கொண்டு செல்லக்கூடிய சமயத்தில் புலாமர காடின் வழியாக சென்று கொண்டிருக்கும் பொழுது புலாமரத்துடைய வேர் தடுக்கி தினப்படி பாலானது கொட்டி கொண்டிருக்கின்றது.
ஒரு சமயத்திலே கோபம் கொண்ட இடையனானவர் கோடரியினாலே வேரை வெட்டும் பொழுது உள்ளிருந்து இரத்தமானது வழிந்து வந்தது. மன்னனுக்கு தகவல் சென்று மன்னன் வந்து உள்ளே தோண்டும் பொழுது சுவாமி சுயம்பு மூர்த்தியாக காட்சி கொடுக்கின்றார். சுவாமியை வழிபட்ட மன்னனானவர் மன்னுடைய அன்புக்காண்டி சுவாமி வானத்திற்கும் பூமிக்கும் விஸ்வரூபமாக காட்சி கொடுக்கின்றார். இவ்வளவு உயரத்தில் இருந்தால் எப்படி வழிபட முடியும் என்று கேட்ட மன்னனுக்கு சுவாமி அவருடைய உயரத்திற்கு வந்து அனுகிரகம் செய்தார். அதாவது சுவாமிக்கு அளவுக்கு அளவானவர் என்று பெயரும். மன்னன் உடனே சுவாமியை தழுவிக்கொண்டதனாலே தழுவ குழைந்தநாதர், தினப்படி பால் குளித்தனையால் பாலுண்டநாதர், ராஜசிம்ம பாண்டியன் பூஜை செய்தனாலே ராஜசிம்ம சிம்மேஸ்வரர், ராஜசிம்ஹமுடையார், பிரம்மா விஷ்ணு 11 ருத்ரர்கள் இந்திரன் இவாள் பூஜை செய்தனாலே அரிகேஸ்வரிநாதர் மற்றும் பூலாவன காட்டிலே இருந்ததுனால பூலாவனேஸ்வரர், பூலா நந்தீஸ்வரர் என்ற சிறப்பு பெயர்களை சுவாமியானவர் அனுகிரகம் செய்து கொண்டிருக்கின்றார். அம்பாள் சிவகாமி அம்மன் ஆலயத்தினுடைய விருட்சமானது ஸ்தல விருட்சமானது பூலா மரம், தீர்த்தமானது சிவகாமி கூப்பம், சிவகங்கை தீர்த்தம், சுரபி நதி போன்ற மூர்த்தி தலம் தீர்த்தம் ரொம்ப விசேடமான ஸ்தலமாக வழங்கி கொண்டிருக்கின்றது. சுவாமி சிவகாமி பூலாநந்தீஸ்வரர் சுவாமியினுடைய சித்திரை மாத பிரம்மோற்சவமானது சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. சிவகாமி அம்மன் திருத்தாள் போற்றி போற்றி.
அப்படியா சார்? ஆமாம் சொன்னாப்பா. ஆமாம் சரி, கப்பை உள்ளே வச்சுட்டு நம்ம அன்பு மீட்டிங் ஹால் இருக்குல்ல.